ஓ நம்ம தலைவிதியே அவ்வளவுதான், தலையெழுத்தை மாத்தவே முடியாது, ஏதோ நம்ம விதிப்படி நடக்கட்டும் அப்படின்னு எத்தனையோ பேர் வந்து அப்படியே போயிடுறாங்க. நம்ம தலைவிதியவே மாத்தக்கூடிய ஒரே தெய்வம் இருக்குதுன்னா அது முருகப்பெருமான் மட்டும்தான். உங்க தலைவிதி எவ்வளவு மோசமா கூட இருந்துட்டு போகட்டும், அதை பத்தி கவலையே படாதீங்க. முருகப்பெருமானுடைய பாதத்தை இறுக்க பிடிச்சுக்கோங்க. நீதான்ப்பா எனக்கு எல்லாமே, என்னோட வாழ்க்கையே உன் கையில இருக்கு, என்னோட விதியை நல்லபடியா மாத்துப்பான்னு சொல்லி இறுக்க பிடிச்சுக்கோங்க. அந்த பிரம்மன் எழுதின தலை விதியவே அவன் அழிச்சிட்டு நல்லபடியா மாத்தி கொடுத்துருவான். இது வந்து ஐதீகம், இது முன்னோர்கள் சொன்ன ஐதீகம், அனுபவபூர்வமான உண்மையும் கூட. அதனால முருகனை சரணாகதி அடைங்க. யார்கிட்டையும் போய் நிக்காதீங்க. சொந்தக்காரன், அக்கம் பக்கத்துக்காரன், உறவுகள், நட்புகள் யார்கிட்டையும் போய் நிக்காதீங்க. முருகப்பெருமான்ட்ட போய் நில்லுங்க, அவன் பாத்துக்குவான். ஒரு சொட்டு கண்ணீர் விடுங்க அவனுக்கு முன்னாடி. உங்க விதியவே நல்ல விதமா மாத்தி உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திடுவான். இந்த வாழ்க்கையவே மிகப்பெரிய முன்னேற்றத்தோட கொண்டு போக வச்சிருவான். நீங்க வாழ்க்கையில ரொம்ப முன்னேற்றம் ஆயிருவீங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.